நான் ஓடி ஓடி உடம்பெல்லாம் இழைச்சி போச்சுண்ணே, நான் ஓடி வரணுமா?
அண்ணே, எனக்கு ஓடி அந்த உடம்பு உப்புதுண்ணே.
இவன் போய் சொல்றான்.
டேய் பேசாம வாங்கடா.
பாச்சா, அண்ணங்கிட்ட என்னடா ஒரே தொல்லையா போச்சு. ஓட விட்டே பெண்டு இருக்கிறாரு, இது தப்பிச்சதுக்கு வேற வழியே இல்லையா?
கவலைப்படாரா கொங்கா, வருஷம் பூரா ஓடுறதுக்கு ஒரு வழி கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன சொல்ற?
அதோ நிக்குது பாரு, உன்ன மாதிரி ஒரு பூச்சி. அதுதான் இப்படி வா. யோ, அந்த ஓவர்டேக் பண்ணியா?
மீட்டருக்கு மேல 2 ரூபா சரியா?
நிறையா
டேய் உங்க ரெண்டு பேரும் இப்படி பெண்ட் எடுத்தா தான்டா சரியா வருவீங்க. பாச்சா பூச்சி, என்னடா நான் மட்டும் எங்க போயிட்டாங்க?
யோ, என்னையா வண்டி வச்சிருக்கிற? அண்ணாத்த கூட ஓடணுமேனு பயந்துக்கின்னு ஆட்டோ பிடிச்சா பெட்ரோல் இல்லையேன்னு என்ன அர்த்தம்?
இதுல மீட்டருக்கு மேல 2 ரூபா கேப்பியா?
ஓய்
இந்த பூச்சி அண்ணன் பாத்து தர்றா, சீக்கிரம்.
யோ, அங்க என்ன தள்ளிங்கிறத, இங்க வந்து தள்ளு.
யோ, பின்னாடி வந்து தள்ளியா? ஓடியாந்துறா.
ஏய்
வாப்பா நல்ல சிவா, என்ன இவ்வளவு லேட்டு? என்னப்பா ரவி, சிங்கப்பூர் ட்ரிப் எல்லாம் பிரமாதமா இருந்ததா?
ஓ, வெரி நைஸ். ஆமா, நீங்க எப்படி கருத்துட்டீங்க?
என்னது கருத்துட்டுனா? என்னையா சொல்றா?
ஏண்டா, இதுக்கு முன்னாடி அவன் என்ன கோல்டு கலர்ல இருந்தான்? பெத்த அப்பனுக்கு முன்னாடியே வருங்கால மாமனாருக்கு ஐஸ் வைக்கிற அளவுக்கு வளர்ந்துட்ட. பழச்சுக்கூடா நீ.
அங்கிள், பிரியா நல்லா இருக்காளா?
இத முதல்ல கேட்க வேண்டியது தானே, எதுக்கு வீணா ஐஸ் எல்லாம் வச்ச? அவ ரொம்ப நல்லா இருக்கா. ஆக போன காரியங்கள்லாம் நல்லபடியா முடிஞ்சுதாப்பா?
Hello uncle.
Hello,
How are you Ravi?
Fine.
Daddy, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
ஓகே, போயிட்டோம்மா.
பிரியா ஒரு நிமிஷம். ரவி, உனக்கு ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னியே, கார்ல போய் இறங்கிக்க. ஏமா உனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லையே?
Okay uncle, no problem, please come.
Daddy வரேன் வரேன் அங்கிள்.
வாப்பா.
ஏன்பா இதுங்க ரெண்டையும் எப்போ ஒண்ணு சேர்த்து வைக்க போற?
ரெண்டு பேரும் ஒன்னா தானே போறாங்க. நல்ல சிவா, பிரியாவுக்கு இந்த வருஷம் கடைசி பரீட்சை. பரீட்சைக்கு அப்புறமா தான் மத்ததெல்லாம் நான் பிடிவாதமா இருக்கிறா.
ஏ மிஸ்டர், பைக்கை பின்னால எடுக்க போறியா இல்லையா?
சி மேடம், நாங்க வந்தது கரெக்ட். நீங்க தான் நோ என்ட்ரில வந்திருக்கீங்க. காரை பின்னாடி எடுங்க.
இதோ பால்பா, என்ட்ரின்னா வா, நோ என்ட்ரினா வராத, புரிஞ்சுங்க? கேன பின்னாலே அடியா.
டேய், நீங்க என்ன சொன்னாலும் எங்க வண்டி இங்க இருந்து ஒரு இன்ச்சு நகராது. நாங்க யாருன்னு தெரியாம பேசுறீங்கல்ல?
அந்த நான் கண்டுட்டு வர்றேன். ஓ மனுஷனுங்க தான்.
என்னடா சொன்னேன்?
மிஸ்டர், பக்கத்துல பொண்ணு இருந்தா உடம்புல சூடு ஏறது சகஜம். ஆனா வார்த்தையில சூடு ஏறக்கூடாது. அப்புறம் அந்த சூட நான் தணிக்க வேண்டியதா இருக்கும்.
ஏ மிஸ்டர், நானும் ஆரம்பத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், என்ன ராங்கா பேசுற நீ? ரவி, புரியாம அவங்களோட சண்டை போடாதீங்க. உங்க ஸ்டேட்டஸ் என்ன, அவங்க ஸ்டேட்டஸ் என்ன? குடிச்சிட்டு கலாட்டா பண்றாங்க ரவுடி பசங்க.
இதுக்கு பேரு தான் ரவுடித்தனம். இதை நான் செய்யாமலே நீ என்ன ரவுடின்னு சொன்ன, அதுதான் செஞ்சு காட்டு.
டேய், இப்ப நீ வண்டி எடுக்க போறியா இல்லையா?
முடியாது.
எப்பவுமே நாங்க முன் வச்ச கால பின் வைக்க மாட்டோம். மரியாதையா எடு.
நாங்களும் அதே ஜாதி தான்யா. வந்த உன் வேலையை காட்டு. ஹலோ, என்னத்த அப்படி பாத்துங்க இருக்கிற? அவர் போனது சாதாரண, நான் எப்படி போறேன்னு பாத்துக்க. கொஞ்சம்
Good morning Priyamma. Priyamma,
என்ன இதெல்லாம்?
பால், டீ, காஃபி, ஹார்லிக்ஸ், ஓவல், போன்விட்டா, இதில் எது வேண்டும் சொல் மனமே.
எனக்கு எதுவும் வேண்டாம்.
அம்மா, ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பெட்ரூம்ல படுக்கிறீங்க. நீங்க எந்த பெட்ரூம்ல படுத்திருக்கீங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆட்டோ வச்சு அலைய வேண்டியது இருக்கு.
அது சரி, இந்த கண்ணாடி மாத்த சொன்னேன், ஏன் மாத்தல?
ஏன் முகமெல்லாம் நல்லா தானே தெரியுது?
ஏன் முகம் தெரியுதியா?
மத்ததெல்லாம் தெரியலேங்கிறீங்களா?
சோ, என் கால் கொலுசு தெரிய மாட்டேங்குதே.
அம்மா, கண்ணாடி கம்பெனிக்கு சொல்லியிருக்கேன், அடுத்த வாரம் மாத்திடுவாங்க.
சரி சரி, அப்பா எந்தாச்சா?
எழுந்தாச்சு.
ஹலோ, நான் தான் சக்கரவர்த்தி பேசுறேன். Good morning. Good morning. என்னது, டெண்டரா? அதெல்லாம் எப்போ முடிஞ்சு போச்சுங்களே, இனிமே ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. அது இல்லாம என் பார்ட்னர் நல்ல சிவத்தை முடிவு கேட்காம நான் எந்த முடிவும் எடுக்கிறது இல்ல. அவர் ஓகேன்னா ஓகே தான் சொல்லிட்டே இருக்கிறல்ல. அப்புறம் என்ன சார், உங்களே இல்ல கோச்சுக்காதீங்க. என்னம்மா விளையாட்டு பிள்ளையா இருக்கிற? இத பார், இன்னைக்கு உங்க அம்மாவோட நினைவு நாள். பூஜை ரூம்ல மாலை எல்லாம் வச்சிருக்கிற, போய் குளிச்சுட்டு ஒழுங்கா பூஜை பண்ணு போமா.
சாரி டாடி, இதோ ஒரு செகண்ட்ல குளிச்சுட்டு அம்மா படத்துக்கு பூஜை பண்ணிடுறேன். ஓகே?
காமாட்சி கருணா விலாசினி காமகோடி பீட்டவாசினி.
நேத்து குடிச்சீங்கல்ல, இன்னைக்கு முழுக்க என்னோட பேசாதீங்க.
என்ன பிரியா மகளே, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் போய் கோச்சுக்கிற? உனக்கு பிடிக்காதுன்னு தெரியும், இருந்தாலும் பிசினஸ் விஷயம், ஆயிரம் மண்டவலி, பார்ட்னர் லேசா ஊத்தி விட்டாருன்னு சொல்லிட்டேன், திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கிறேன். இத பார், நான் ஓன அழுதுருவேன்.
சரி சரி, மன்னிச்சுட்டேன், போங்க.
இந்த இடத்தை சக்கரவர்த்தி ஐயா உங்களுக்கு கொடுத்தா கூத்தும் கும்மாளம் அடிக்கிறீங்க. இந்த இடம் உடனடியா எங்களுக்கு தேவை. ஏன்னா பாப்பா குளிக்கிறதுக்கு ஸ்விம்மிங் பூல் கட்டணும். புரியலையா? நீச்சல் குளம்யா.
அது சரிங்க, நாங்க இதுவரைக்கும் குடியிருந்ததுக்கு ஒழுங்கா வாடகை கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
அதனாலதான் காலி பண்ண சொல்றோம்.
சரி, இப்படி திடீர்னு காலி பண்ண சொன்னீங்கன்னா நாங்க எங்க போவோம்?
அப்படிங்களா? அப்ப உங்க எல்லாருக்கும் 5 ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போட்டு ஆளுக்கு ஒவ்வொரு கார் தர்றேன், எல்லாரும் தங்கிக்கிங்க. யோ, என்ன விளையாடுறீங்களா? இடத்த காலி பண்ணீங்கன்னா என்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்களே.
இப்ப மட்டும் நாங்க என்னய்யா தப்பு பண்ணிட்டோம்?
தப்பு பண்ணவங்களுக்கு தான் தெரியும். இந்த ஏரியாவுல பொறுக்கியும் ரவுடியும் அதிகமாயிட்டாங்க.
யோ, உன் மிரட்டலுக்கு பயந்து இந்த இடத்த நாங்க காலி செய்ய மாட்டோம்.
என்ன செஞ்சுக்கிறியோ அதை செஞ்சுக்கோ, இல்லங்க.
இப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் நோட்டீஸோட வர்றேன். இந்த இடத்தை நீங்க காலி பண்ணல, புல்டோசரை வச்சு இடிச்சிருவேன்.
எல்லாருமே இப்படி வாயடைச்சு போய் நின்னுட்டா எப்படி? தம்பி, இந்த நிலத்துக்கு உண்டான விலை என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஆளு கொஞ்சமா போட்டு கொடுத்துடலாமே.
இந்த விலையை உங்களால கொடுக்க முடியாது.
யோ, இந்த இடத்துக்கு என்ன வேலை?
அப்படி கேளு, என்ன விலைன்னு சொல்றேன். இப்படி கொஞ்சம் வர்றிய? நீ வரமாட்ட, நானே வந்துடுறேன். விலையை சொல்றேன், பதறாம கேளு. நீங்க பண்ண கலாட்டாவில பிரியா மனசு உடைஞ்சு போச்சு, பயங்கர கோபத்துல இருக்கு. இப்ப நீ நேரா வீட்டுக்கு வந்து எங்க பிரியா கிட்ட மன்னிப்பு கேட்டீங்கன்னா பிரச்சனை தீர்ந்து போகும். யாரும் இடத்த காலி பண்ண வேணாம். புரிஞ்சுதா?
தம்பி, நீ வேற விவரம் தெரியாம அதிக விலைக்கு ஒத்துக்க போற.
யோ, நீ சொல்ற வேலை ரொம்ப அதிகமா இருக்கு. ஒரு வாரம் டைம் கொடு.
எவ்வளவு டைம் வேணாலும் எடுத்துக்க, வர்றேன். ஆனா வேலை அதுதான். வரட்டா?
நிறுத்துமா,
கிட்ட வராதீங்க, அங்கே நில்லுங்க, இல்ல போலீஸ கூப்பிடுவேன்.
போலீஸா? நீ கமிஷனரே கூப்பிடு, நாங்க கவலைப்பட மாட்டோம். ஏன்னா 10 மைலுக்கு அந்த அண்டதான் ஸ்டேஷனே இருக்கு. ஆனா அது சுக்கு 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 சுக்கு. மேடம் புரியல?
I mean railway station. Your understand?
தனியா வந்த பொண்ணை கடத்தி கொண்டு வந்திருக்கீங்களே, நீங்க எல்லாம் மனுஷங்க தானா?
நல்ல வேளை என்ன சொல்லல, ஒண்ணு சொல்லி இருக்குது. என்ன
Baby, what is your good name please?
Bloody damn it.
Hello டாமிட், எங்க அண்ணன் ஏன் இங்க உன்னை கடத்திட்டு வந்தார் தெரியுமா? ஆமா, அந்த தடியங்கிட்ட நீ என்ன சொல்லி அனுப்பிச்ச? எங்க அண்ணன் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படித்தானே? இன்னும் கொஞ்ச நேரத்துல பார், உன் குடும்பத்தையே இங்கே கூட்டி வந்து மன்னிப்பு கேட்க வைக்கல. Please continue.
Thank you. குப்பை மேடை கிடந்த இடத்த ஏழைங்க கஷ்டப்பட்டு அது குடியிருக்கிற இடமா மாத்தனா ஓ இடம் ஏன் இடம்னு ஏலமா போடுறீங்க. இதுல வேற நாங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். என்ன இருமாப்பு!
சுருக்கமா சொல்றேன், ஏழைங்க இடத்தை அவங்களுக்கே எழுதி கொடுக்கணும். என்னங்க?
ஆனா மன்னிப்பு மட்டும் எங்க தலைவர்கிட்டையும் இந்த பாச்சா பூச்சிட்ட கேட்டா தான் நடக்கும். அண்டர்ஸ்டாண்ட்?
Hands up.
என்ன சுட்டுடாத, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, அவனை சுட்டுடு.
அவன் போய் சொல்றான், அவனுக்கு கல்யாணம் ஆச்சு, எனக்கு தான் இன்னும் கல்யாணம் ஆகல. அவனை சொல்றியா?
மரியாதையா வழிய விடுங்க, இல்ல ஷூட் பண்ணிடுவேன்.
இது தீபாவளிக்கு வாங்கின விளையாட்டு துப்பாக்கி.
உன்னால முடிஞ்சா சுட்டுக்கோ, நான் வேணாங்க. இது மாதிரி எத்தனையோ பார்த்தாச்சுப்பா.